ஏய், அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்ப்பா. யார் உன் ஃப்ரெண்டு உன்னை திட்ட போறா பாத்துக்கிட்டே இரு. இங்க பாரு, உன் ஃப்ரெண்டு ஊர்ல இருந்து வராங்களா?
என்னங்க
ஐயோ, உனக்கு என்ன பிடிக்கும், எனக்கு என்ன பிடிக்கும், எல்லாம் வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இதே வேலையா போச்சு அவளுக்கு. இங்க கொண்டாங்க.
திட்டி விடு.
இந்த பாருடி, உங்ககிட்ட நான் என்ன சொன்னேன்? வீசின கை வெறுங்கைமா வான்னு தானே சொன்னேன்.
ஆ.
எனக்கு பிடிக்குங்கிறதுக்காக நீ இல்ல வாங்கி கட்டிக்கிட்டு இருப்பியா? எனக்கு பிடிக்குந்தே. இலத பழம் பிடிக்கும், பனங்கிழங்கு பிடிக்கும், முறுக்கு பிடிக்கும், கார முறுக்கு பிடிக்கும், பொரி உருண்டை பிடிக்கும், பொரி கடலை பிடிக்கும், காராச்சேவு பிடிக்கும், காரா பூந்தி பிடிக்கும், இம்புட்டு பிடிக்குதே, இம்புட்டு இங்க வா- வாங்கிட்டு இருப்ப. ஏன் வீட்டுக்காருக்கு அதிரசம் பிடிக்கும், பால்கோவா பிடிக்கும், எல்லாம் பிடிக்க முடியும். இத்தனையும் நீ வாங்கி கட்டிக்கிட்டு இருக்காதானே? போமா, நீ உனக்கு தோழிங்கிறது உண்மைதான். தோழி மேல இருக்க அக்கறையில மும்புட்டையும் வாங்கிக்கிட்டு செலவு பண்ணிக்கிட்டு இருக்காத. ஆஹ் இங்க மசாலையும் கிடைக்காததே, அதுக்காக மசாலா உட்காந்து அரைச்சுக்கிட்டு இருக்க போறியா? சாம்பார் பொடி இங்க அரைச்சே தரமாட்டாங்க. நம்ம ஊர் சாம்பார் பொடி போட்டாத்தே குழம்பு அவ்வளவு டேஸ்டா இருக்கும். அதுக்காக நீ அரைச்சு காய போட்டுக்கிட்டு இருக்காத என்ன? ஆளா மட்டும் வந்து சேருங்க. இந்த பாரேன் அரைக்கிறாளாங்க.
<laughs>
சரி சரி.